நிறைய இடத்துல ஸ்பீச் கொடுக்க போகும்போது டாக்டர் மலச்சிக்கல் தொந்தரவு ரொம்ப நாளாக இருக்குது, இதுக்கு ஏதாவது டிப்ஸ் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நிறைய சொல்லுவாங்க. ஸோ அதனால ஒரு சூப்பரான டிப்ஸு இதில் கண்டிப்பாக வந்து உங்களுடைய மலச்சிக்கல் பிரச்சனை நல்லா பெட்டராக இருக்குங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மலச்சிக்கல் பிரச்சனை வர்றதுக்கு காரணம் உங்களுடைய குடல் பகுதியில் இருக்கக்கூடிய கெட்ட பாக்டீரியாஸ் அதிகமாக இருக்கிறது, இல்லைன்னா நல்ல பாக்டீரியாஸ் குறைவாக இருக்கிறது. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுடைய கார்டிசோல் ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆகிறது, செரட்டோனின் இம்பேலன்ஸ் ஆகிறது தாங்க முக்கியமான ரீசன். இதில் ரொம்ப முக்கியமான ரீசன் வந்து நம்மளுடைய குடல் பகுதியில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாஸ் அதிகமாக இல்லாதது தான் இதுக்கு காரணம். இந்த நல்ல பாக்டீரியாஸ்க்கு உணவு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷார்ட் செயின் ஃபேட்டி ஆசிட்னு சொல்லிட்டு ஒரு ஃபேட்டி ஆசிட் இருக்கு. அந்த ஃபேட்டி ஆசிட் தான் இந்த வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய நல்ல நுண்ணுயிரிகளுக்கு உணவாக அமையுது. இதுக்கு உணவு நம்ம கரெக்டாக கொடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக மோஷன் வந்து நல்லா ஃப்ரீயாக போகிறது மட்டும் இல்லாமல் நம்ம உண்ணக்கூடிய உணவும் வந்து நல்லா தெகிச்சு நல்லா ஜீரணிச்சு அதுக்கப்புறம் வெளியேறும். ஸோ இது ஜீரணம் ஆகாததுக்கு காரணமும் இந்த கான்ஸ்டிபேஷன் வர்றதுக்கு காரணமும் இந்த பாக்டீரியாஸ் தான் ரீசன். இந்த பாக்டீரியாஸ்க்கு நல்ல உணவை எப்படி கொடுக்கறது அப்படின்னு கேட்டோம்னா, நாம நெல் இருக்கு இல்லையா, இந்த நெல்லுக்கு மேல் பகுதியில் இருக்கக்கூடிய தோல் இருக்கும் இல்லையா, உம்மின்னு சொல்லுவாங்க, இல்லை தவிடுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நார்ச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய பொருட்களை கொடுக்கணும். இந்த நார்ச்சத்தை வந்து நம்ம ரெண்டா பிரிப்போம். ஒன்று வந்து சாலபிள் ஃபைபர், இன்னொன்று இன்சாலபிள் ஃபைபர். சாலபிள் ஃபைபர்னா நம்ம தண்ணியில் போட்டால் அப்படியே அது வந்து கரைஞ்சு போயிடும். அதாவது நம்ம ஃப்ரூட்ஸ் அப்படியே சாப்பிடும் போது நல்லா கடிச்சு சாப்பிடும் போது அந்த ஃபைபர் எல்லாமே நல்லா மென்று போயிடுது இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் ஃபைபரை நிறைய எடுத்துக்கணும், சாலபிள் ஃபைபரை அதிகமாக எடுத்துக்கணும். அந்த மாதிரி சாலபிள் ஃபைபர் இந்த ஒரு மூணு விஷயத்துல இருக்குங்க. என்னத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து ஃபிளாக்ஸீடு, இது வந்து கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். இன்னொன்று வந்து நம்மளுடைய வெந்தயம், அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா எள்ளு. இந்த மூணு விதைகளை 100 100 கிராமா எடுத்துட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு காலையில் ஒரு டேபிள் ஸ்பூன், மத்தியானம் ஒரு டேபிள் ஸ்பூன், நைட் ஒரு டேபிள் ஸ்பூன் சாப்பிட்டு வரணும். டோட்டலாக ஒரு நாளைக்கு 40 கிராமாவது சாப்பிட்ருக்கணும். ஒரு வாரத்துக்கு 300 கிராம் அரைச்சி வச்சுட்டு 7 நாள் இந்த மாதிரி சாப்பிட்டே வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய மலச்சிக்கல் பிரச்சனை ரொம்ப ஈஸியாக சரியாக போயிடுங்க. கூடவே சேர்த்து நல்லா ஹாட் வாட்டரை ஒரு டம்ளர் சேர்த்து குடிச்சுக்கோங்க. அதே போல் இது மீறி எனக்கு சரியாகலை டாக்டர் அப்படின்னீங்கன்னா அதுக்கு கீழே இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. ஏன்னா மலச்சிக்கலுக்கு நிறைய ரீசன் இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.